காசால இருக்கும் போது எந்த போராட்டமும் நடத்தல, நீங்க வந்து லெபனானுக்கு போராட்டம் நடத்தல, இப்ப வந்து பங்களாதேஷ்ல இருக்க இந்துக்களுக்காக போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னா அப்போ நீங்க மெஜாரிட்டி மக்களுக்காக மட்டும்தான் இருக்கீங்க. ஐயோ, பங்களாதேஷ்ல இந்துக்கள் மைனாரிட்டியா? இவங்க போராட்டம் நடத்துறது இருக்கட்டும், இலங்கையில் உள்ள அங்கிருந்து வந்த தமிழர்களாகிய இந்துக்களுக்கு CAA குடியுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் இங்க சொன்னாரு. அவர் எங்க போய் ஒளிஞ்சிக்கினாரு? ஏதோ இப்பவாவது வந்து சுறுசுறுப்பு சொரணை வந்து நம்ம மக்கள்லாம் இந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியதுதான். வேற என்னத்தை சொல்றது? அரசியல் சட்டம் அப்படின்னா என்னன்னு தெரியுமான்றதே எனக்கு சந்தேகமா இருக்குது. அண்ணன் ராகுல் காந்திக்கு அவர் இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு பேசி நிற்கிறாரு. வெஸ்ட் பெங்கால்ல எத்தனையோ முறை ஏன் இதே காங்கிரஸ் தலைவர்களே வந்து அங்க போகும்போது மம்தா பானர்ஜி அரசாங்கம் அவங்களை திருப்பி அமைச்சிருக்கு, போகாதீங்க அப்படின்னு. அப்பெல்லாம் இவருக்கு அரசியல் சட்டம் கண்ணுக்கு தெரியலையாமா? இப்ப அரசியல் சட்டத்தை மீறி ஒரு அரசாங்கம் நடந்து கொள்கிறது அப்படின்னு சொன்னா break down of constitutional machinery அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே. இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களை வந்து அங்க போக விடாமல் தடுத்திருக்கிறார்கள்னு சொன்னா அதுவும் அந்த அரசியல் சட்டத்திலிருந்து வந்த, இப்ப அந்த புதுசா BN அப்படின்னு சொல்றாங்களா, இந்த சட்டங்களின் அடிப்படையில் தான் அவரை வேணாம் தடுத்திருக்காங்களே தவிர சும்மா ஏதோ அவங்களா நினைச்சீங்களா இல்ல. நீங்க ஒரு கொலை சம்பவம் எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு திருட்டு, பிக் பாக்கெட்டு, எதை எடுத்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு கட்சியோட இதை லிங்க் பண்ணலாம். மக்கள் கஷ்டப்பட்டுனுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, வீடுகள் தான் வந்து அடிச்சுட்டு போச்சு, ஏன் வீடு போயிடுச்சுன்னா கவலை இருக்காதா ஒருத்தனுக்கு?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு டெய்லி பஞ்ச் Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ஜி, பங்களாதேஷ்ல உள்ள இந்துக்களுக்கு ஆதரவாக பாஜகவும் இந்து அமைப்புகளும் இன்று மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது என்னங்க, காசால இருக்கும் போது எந்த போராட்டமும் நடத்தல, நீங்க வந்து லெபனானுக்கு போராட்டம் நடத்தல, இப்ப வந்து பங்களாதேஷ்ல இருக்க இந்துக்களுக்காக போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னா அப்போ நீங்க மெஜாரிட்டி மக்களுக்காக மட்டும்தான் இருக்கீங்க. ஐயோ, பங்களாதேஷ்ல இந்துக்கள் மைனாரிட்டியா? ஆஹா, சொதப்பிடிச்ச. சரி, இவங்க போராட்டம் நடத்துறது இருக்கட்டும், இலங்கையில் உள்ள அங்கிருந்து வந்த தமிழர்களாகிய இந்துக்களுக்கு CAA குடியுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் இங்க சொன்னாரு. அவர் எங்க போய் ஒளிஞ்சிக்கினாரு? இலங்கை தமிழர்கள் இந்துக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் வேணும், CAA நீங்க அதை மறுக்கிறீங்கன்னு கோஷம் போட்டாரு இல்லைங்க கமலஹாசன். இப்ப இதே பங்களாதேஷ்ல இந்துக்களுக்கு எதிராக அவ்வளவு கொடுமைகள் நடக்கின்றது, வெட்டி கொல்றாங்க, பாலியல் வன்முறை நடக்குது, இஸ்கான் மேலெல்லாம் கேஸ போட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆஜராகிறதுக்கு வக்கீலே யாரும் வரக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க. எங்க போனாரு இவரு? ஏதோ இப்பவாவது வந்து சுறுசுறுப்பு சொரணை வந்து நம்ம மக்கள்லாம் இந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியதுதான். வேற என்னத்தை சொல்றது?
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த வன்முறை நடந்த சம்பல் இடத்திற்கு செல்லும் போது உத்தரப்பிரதேச காவல்துறையினரால் அவர் வந்து அங்கேயே நிறுத்தப்பட்டிருக்கிறார். உள்ள அனுமதிக்கல. அதற்கு அவர் வந்து அரசியல் சாசன சட்டத்துல உள்ள எனக்கான உரிமையை இவங்க வந்து மறுக்கிறார்கள். பாஜக புதிய இந்தியாவில் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசன சட்டத்திற்கு இங்க வந்து மரியாதை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசியல் சட்டம் அப்படின்னா என்னன்னு தெரியுமான்றதே எனக்கு சந்தேகமா இருக்குது. அண்ணன் ராகுல் காந்திக்கு அவர் இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு பேசி நிற்கிறாரு. கையில ஒரு சிவப்பு கலர் புஸ்தகத்தை வச்சுன்னு போறாரு. அத்தனோண்டு புஸ்தகத்துக்குள்ள அரசியல் சட்டத்தோட எல்லா ஷரத்துக்களும் அடங்கிடுச்சா அதுவுமே தெரியல. அதை பிரிச்சு பார்த்தாதான் தெரியும் அது உள்ள என்ன இருக்குது அப்படின்னு. இது உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்கால்ல எத்தனையோ முறை ஏன் இதே காங்கிரஸ் தலைவர்களே வந்து அங்க போகும்போது மம்தா பானர்ஜி அரசாங்கம் அவங்களை திருப்பி அமைச்சிருக்கு, போகாதீங்க அப்படின்னு. அப்பெல்லாம் இவருக்கு அரசியல் சட்டம் கண்ணுக்கு தெரியலையாமா? இத்தனைக்கும் கூட்டணியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, கெட் அவுட் அப்படின்னு பாராளுமன்ற தேர்தலில் தனியா நின்றாங்க. ஆனாலும் அவங்களை பத்தி இவர் பேச மாட்டாரு. இங்க வந்தவொடனே இவருக்கு அரசியல் சட்டமா? அது பாருங்க. அப்ப அரசியல் சட்டத்தை மீறி ஒரு அரசாங்கம் நடந்து கொள்கிறது அப்படின்னு சொன்னா break down of constitutional machinery அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே. இவங்களாலதான் ஏகப்பட்ட லாயர்கள் இருக்காங்கல்ல. போயிட்டு பாருங்க, அரசியல் சட்டத்தை இவர்கள் மீறி விட்டார்கள், அதனால இந்த அரசாங்கத்தை உடனே டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், ஒரு பெட்டிஷன் போட வேண்டியது தானே. ஏன் போடல? சும்மா உக்காந்துட்டு ஏமாந்த ஜனங்களை ஏமாத்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சுன்னா அரசியல் சட்டத்தை மீறி விட்டார்கள், அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்ணவில்லை அப்படின்னு அதே அரசியல் சட்டத்துல இருக்க ப்ரொவிஷனை வச்சு கோர்ட்டுக்கு போங்க. சொல்ல போனா இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களை வந்து அங்க போக விடாமல் தடுத்திருக்கிறார்கள்னு சொன்னா அதுவும் அந்த அரசியல் சட்டத்திலிருந்து வந்த இப்ப அந்த புதுசா BN அப்படின்னு சொல்றாங்களா, இந்த சட்டங்களின் அடிப்படையில் தான் அவரை வேணாம் தடுத்திருக்காங்களே தவிர சும்மா ஏதோ அவங்களா நினைச்சீங்களா இல்லை. அதனால ராகுல் காந்தி அரசியல் சட்டத்தை கோட் பண்றாரு அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட போயிட்டு எந்த ப்ரொவிஷன் ஒரே ஒரு கேள்வி யாராவது கேட்டிருக்கணும். பாருங்க, அரசியல் சட்டத்தை மீறி விட்டார்கள் இல்லையா, எந்த ஷரத்தை மீறி விட்டார்கள் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு மட்டும் நீங்க கேளுங்க. அநேகமா அண்ணன் வந்து உசேன் போல்ட்ட தோக்கடிக்கிற அளவுக்கு தலைதறிக்க ஓடி இருப்பாருன்னு நினைக்கிறேன். யாரும் இதை மாதிரிலாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க அவரை. எந்த சட்டத்தை மீறினார்கள் அவ்வளவுதான். இல்ல இன்னைக்கு இப்போ விளக்கம் குத்துங்கிறாங்களா காங்கிரஸ்காரங்களா, அவங்கள கூப்பிட்டு சார் அரசியல் சட்டத்தை மீறிட்டாங்க, எந்த சட்டம் அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. அத்தோட அந்த பத்திரிகையாளர் சந்திப்பே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது விழுப்புரத்துல சேறுவாரி வீசி இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஒரு அரசியல் நிகழ்வு அப்படின்ற மாதிரி சேகர் பாபு சொல்லி இருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த கொலையெல்லாம் நடக்கும்போது இப்ப இப்படி சொல்லிடுறாங்க, அது தனிப்பட்ட விரோதம், இது வந்து என்னது திருமணம் தாண்டிய உறவு, இது வந்து அவங்களுக்குள்ள முன்னாடி பகை இருந்தது, இது வந்து கடன் தகராறு, அதனால இதுக்கெல்லாம் அரசாங்கத்தை பொறுப்பாக்க முடியாது.
அப்ப எந்த கொலைக்கு தான் அரசாங்கத்தை பொறுப்பாக்க முடியும்? அப்போ டோட்டலா கொலைகளுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு சொல்லுங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் நீ இப்படி ஒரு காரணம் சொல்லியிருந்தீங்கன்னா அப்ப எந்தெந்த கொலைகளுக்கு அரசாங்கத்தை பொறுப்பாக்கலாம்? அட்லீஸ்ட் ஒரு லிஸ்ட்டை கொடுத்தாலாவது அப்பா இதுக்கு தான்ப்பா அரசாங்கம் ரெஸ்பான்சிபிலிட்டி, மற்றதுக்கு தான் இல்லை அப்படின்னு மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே அமைச்சர் சேகர் பாபு அண்ணன் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த, அந்த கட்சி பேர் கூட சொல்ல மாட்டேங்கிறாரு, அதாவது அவங்க அவங்க ஒவ்வொரு கட்சி அப்படின்னு மனசுல அவங்களா நினைச்சின போல இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த, அதிலும் குறிப்பாக மகளிர் அணியை சார்ந்த அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. சரி, அப்புறம் அந்த பேனரை கிழிச்சிருக்காங்க, அதுவும் இன்னொரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த, இது இன்னொரு அணியை சார்ந்த அப்படின்னு சொல்லுவார. சரி, ஒட்டு மொத்தத்துல பார்க்க போனா மக்கள் எல்லாருமே வந்து, அதாவது மோர் தென் 2/3 ஏதாவது ஒரு கட்சி சார்புடையதாகத்தான் இருப்பார்கள். அதனால இப்போ நீங்க ஒரு இடத்துல போறீங்கன்னா ஒரு 100 பேர் அப்படின்னா அதுல குறைந்தபட்சம் ஒரு 65 பேருக்கு கட்சி சார்பு இருக்கும். மீதி 35 பேர் வந்து கட்சி சார்பு இல்லாமல் அந்த நேரத்துல நடக்கிற விஷயங்களை வச்சு முடிவெடுப்பதுன்னு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சம்பவம் எது நடந்தாலுமே இது இந்த கட்சி அது அந்த கட்சி அப்படின்னு தாராளமா சொல்லிட்டு போயிடலாம். நீங்க ஒரு கொலை சம்பவம் எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு திருட்டு, பிக் பாக்கெட்டு, எதை எடுத்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு கட்சியோட அதை லிங்க் பண்ணலாங்க. அங்க என்ன நடக்குது? ஆனா எனக்கு என்னவோ அந்த இயல்பு வாழ்க்கை ரொம்பவே வேகமா திரும்பிச்சுன்னு நினைக்கிறேன். ஜனங்கள்லாம் சந்தோஷமாகறாங்க போல இது. அதனால்தான் கல்யாணத்துல கலந்துக்கிறாங்க, பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்க, உதய நாள் திருவிழா அந்த கொண்டாட்டங்கள்ல கலந்துக்கிறாங்க. அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னே சரி, ஒண்ணுமே நடக்கல விஜய், நீங்க தான் பெருசுபடுத்தி நிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தேவையில்லாம இந்த திராவிட மாடல் விடியால் ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து ஐயோ அங்க அப்படி இருக்குது இங்க இப்படி இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த மக்கள்லாம் சாலையில போயிட்டு எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிற வரைக்கும் நாங்க வண்டியை விட மாட்டோம் அப்படின்னு போராட்டம் பண்ணதா நம்ம நியூஸ்ல காமிக்கிறாங்கல்ல, அந்த வீடியோவாகட்டும், இந்த அந்த பேனர் கிழிச்ச வீடியோவாகட்டும், இதுனா நேற்றுக்கு சோத்தை இன்னைக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க, இது ஊசி போயிருக்குது, நாத்தம் அடிக்குது, இதை எப்படி சாப்பிடுறது அப்படின்னு தூக்கி போட்டதாகட்டும், இதெல்லாம் கூட குறிப்பிட்ட கட்சிகளை சார்ந்த குறிப்பிட்ட அணிகளை சார்ந்தவர்கள் ஏதோ அந்த ட்ரோல் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்களோ, உண்மையான மக்களா இருக்காதோ, அதெல்லாம் இப்படிதான் நாம நினைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது எந்த அளவுக்கு அந்த ஒரு டிஸ்கனெக்ட் அதிகமாகிக் கொண்டே போகிறதுன்னா இதுதான். மக்கள் கஷ்டப்பட்டுனுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, வீடுகள் தான் வந்து அடிச்சுட்டு போச்சு, ஏன் வீடு போயிடுச்சுன்னா கவலை இருக்காதா ஒருத்தனுக்கு?
என்ன பேச்சு இது? மாடு போனாலே அழுகுருவாங்க நாங்கெல்லாம். விவசாயிகளுக்கு கேட்டு பாருங்க, அவங்களுக்கு மாடுதான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் தன்னோட உயிர். கூசாம வந்து ஊடுதான் அது மாதிரி ஆச்சு அப்படின்னா என்ன நடக்குதுன்னே ஒன்றும் தெரியல. சரி விடுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எலெக்ஷன் நேரத்துல நாங்க எப்படி ஓட்டு வாங்கணுமோ அப்படி வாங்கிருவோம். அதனால இதெல்லாம் கவலையே இல்லை. இப்படித்தான் நீங்க கத்தி கிடப்பீங்க 4 பேரு, இதெல்லாம் ஜனங்க கவலைப்பட போறது கிடையாது, நாங்களும் கவலைப்பட மாட்டோம் அப்படின்னு நினைச்சுட்டா ஒண்ணும் பண்ண முடியாது விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.